ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வெனஸ்டே அப்படின்றதுனால வந்துட்டு ஃபிஷ் வாங்க போயிருந்தாங்க. என்ன ஃபிஷ்னால், இது வந்து நாங்கள் தக்கலையில் வந்து இந்த ஃபிஷ்ஷை வந்து பாறை மீன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாம். உங்கள் ஊரில் இந்த மீன் பேர் வந்து என்னது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கெஸ் பண்ணுங்கள், அந்த மீனோட ரேட்டு வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கெஸ் பண்ணி பாருங்கள். மீன் வந்து பார்க்கவே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நல்லா சில மீன்லாம் வந்துட்டு ஐஸில் வச்ச மீன் இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. இந்த மீன்லாம் அப்படிலாம் எதுவுமே இல்லை. பாருங்கள் எவ்வளோ ஃபிஷ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. நல்லா பெரிய மீனாக, நல்லா ஒரு இந்த குழு குழு அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஒரு நீட்டாக நல்லா ஃபிஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. எனக்கு வந்து மெயினாக ஃபிஷ் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து எந்த ஃபிஷ்னாலுமே ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த மீனில் வந்துட்டு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படிலாம் இருக்குது அப்படின்னா, மோஸ்ட்டாக வந்து எல்லா மீனுமே சாப்பிட்டோம் அப்படின்னாலே இந்த மீன் சாப்பிட்டாலே கண் பார்வைக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி உண்டு. இந்த மீனில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த மீன் சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த கண்ணில் வந்து இந்த பொறை வளர்றது, கண்ணில் சதை இந்த மாதிரிலாம் வர்ற பிரச்சனை அதெல்லாம் வந்துட்டு இந்த மீன்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம்.
சும்மா டைம் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு.
அந்த மீனை பார்த்தாலே தெரியுது பாருங்களேன், எவ்வளோ அப்படி பள பளன்ட்டு இப்படி இருக்குன்ட்டு. இந்த மீனோட ரேட் என்னது அப்படின்னா வெறும் ஜஸ்ட் செவன்ட்டி ருபீஸ்.